Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, ஆல்ரெடி நாற்று விட்ட கிழங்குகளை எப்படி எடுத்து வைக்கிறது, இந்த பட்டத்துக்கு என்னென்ன விதைகள்லாம் விதைக்கலாம், எப்படி விதைக்கலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் புதுசாக பார்க்குறீங்களா இருந்ததுன்னா நான் விதைகள் இலவசமாக தரேங்க. கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க பே பண்ணணும். நான் இந்த ஜூன் செகண்ட் வீக்கில் உங்களுக்கு தரேன். யாருக்காவது வேணும் அப்படின்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் எப்போ கொடுக்குறேன், எப்படி கொடுக்குறேன், என்னென்ன விதைகள் கொடுக்கலான்னு பார்த்துக்கலாங்க. வாங்க வீடியோ உள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னென்ன விதைகள் போடலாம் அப்படின்னு நான் பாருங்கள், நாற்று விட்ட கிழங்குகள் முளைச்சிருக்குது. அடுத்தது ரெண்டு மூணு செடி விதைகள் எடுத்து வச்சுருக்கிறேங்க. விதைகள் கீரை விதைகளும் எடுத்து வச்சுருக்கிறேன். அது எப்படி போடலான்னு பார்க்கலாம். நம்ம already grow bag potting mix பண்ணி தண்ணி விட்டு வச்சுருக்கிறேங்க. நல்லா ஈரப்பதமாக இருக்குது பாருங்கள். இப்படி கையில் அள்ளுனா ஈரப்பதம் இருக்கும், கையை விட்டு தட்டுனோம்னா உதிர்னா கூட கையில் ஒட்டாத மாதிரி இருக்குதுங்க. அது மாதிரி மண் இருக்குது. ஆல்ரெடி நம்ம ரொம்ப நாள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதிலிருந்து கீரைகள்லேருந்து எல்லா செடிகளுமே முளைக்குங்க. என்னென்ன விதைகள்லாம் இருந்தது அப்படின்னு நான் ஒரு த்ரீ ஃபோர் டேஸுக்குள்ளேயே மிக்ஸ் பண்ணினதில் உங்களுக்கு வீடியோவாக காட்டலாம். இந்த டைமில் அப் வைகாசி பட்டத்தில் வைக்கலாம், என்னென்ன விதைகள் விதைக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு காட்டுறதுக்காகவே இப்போ ஃபோர் ஃபைவ் டேஸ் உள்ள பாட்டிங் மிக்ஸ் பண்ணதை எடுத்துருக்கிறேன். இது வந்து ஆல்ரெடி இப்போ ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே இருக்குங்க. பாட்டிங் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றுனதுனால பாருங்கள், அதில் என்னென்ன விதைகள்லாம் இருந்ததோ அதெல்லாம் அப்படியே செடியாக முளைச்சி வரும். இந்த டைமில் நல்லா மண்ணை பாட்டிங் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றின இந்த குரோ பேக்கை நல்லா மண்ணை போட்டு நல்லா கிளறி விடணுங்க. கிளறி விட்டதுக்கு அப்புறம் இங்கே பாருங்கள், மஞ்சள் வந்து இப்படி எடுத்து அந்த முளைப்பு திறன் இந்த அளவுக்கு வந்துருச்சு, க்ரோத் ஆயிடுச்சு. அப்படியே மேலாவிலே லைட்டாக வைக்கணும். ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு கீழே நோண்டி அப்படியே வச்சு அந்த குருத்து வந்து இப்படி படுக்க வாக்குலேயே வைக்கலாங்க. அந்த குருத்து மேலே நிற்கிற மாதிரியும் அந்த கிழங்கு வந்து படுக்க வச்சு குருத்து மேலே ஸ்ட்ரைட்டாக தெரிகிற மாதிரி வச்சு லைட்டாக மண் போட்டு மூடி விட்டுணுங்க. அதே மாதிரி தான் நீங்கள் எந்த வகையான கிழங்குகளாக இருந்தாலும் சரி இது மாதிரி பண்ணணும். தண்ணி ஊற்றுறது அப்படின்னா ஏற்கனவே ஈரம் இருக்கிறதுனால நான் லைட்டாக அப்படியே அது அந்த கிழங்கு நனையிற அளவுக்கு மட்டும் வேறு மண்ணோட வேர் நனையிறதுக்காக இப்படி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. தண்ணி விட்டதுக்கப்புறம் இதே மாதிரி தாங்க நீங்கள் எந்த வகையான கிழங்குகளாக இருந்தாலும் மஞ்சள் எதாக இருந்தாலும் இது மாதிரியே பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் கொடுத்த விதைகளில் ஆல்ரெடி வாங்கினாங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி ஏற்கனவே வச்சுருந்தாலும் சரிங்க, இது வந்து கீரைகளில் போடலாம். இப்போ முள்ளங்கி போடலாம், செடி அவரை போடலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு கேரட்டு, பீட்ரூட்டுங்கிற மாதிரி முள்ளங்கி விதை, எந்த விதைகள் உங்கள்கிட்ட பழைய ஸ்டாக் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் மண்ணில் வேஸ்ட்டாக குப்பையில் கொட்டாமல் தூக்கி போடாமல் இந்த மண்ணிலேயே தூவி விடுங்க. வந்தால் வருது, வராட்டி போகுது அப்படின்ட்டு. இதில் பாருங்கள், இப்போ வந்து வைகாசி பட்டத்தில் கொடிக்காய்கள் போடலாங்க. புடலங்காய், பாவக்காய் அது மாதிரி போடலாம். ரேரான வெரைட்டி நான் விதை வாங்கி வச்சுருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதை ஆடி மாதம் போட்டுக்கலாம். இப்போ வந்து என்கிட்ட ஆல்ரெடி நிறைய விதைகள் இருக்குது. புடலங்காய், பீக்கங்காய் இருக்குது, பாகக்காய் இருக்குது, நான் போடலாமா அந்த டைம்லனாலும் இந்த பட்டத்துக்கு வைகாசி பட்டத்தில் நீங்கள் போடலாங்க. இது நல்லா அருமையான பட்டம். க்ரோ பேக்கில் ஒரு அடிக்கு ஒரு அடி க்ரோ பேக்காக இருந்தால் ரெண்டு விதைகள் மட்டும் சென்டராக போடுங்க. இல்லை ஒன்று எனது ஓல்டு விதையாக இருக்கிறனால முளைக்குமா என்னங்கிறதுனால ஒரு மூணு நாலு விதை போட்டிருக்கிறேன். பாருங்கள், சென்டராக ரெண்டே ரெண்டு விதை போட்டு அது மூடிட்டு திருப்பியும் வந்து நீங்கள் அதுலேயே பருப்பு கீரை விதைகளோ இல்லை மிக்சடு ஆல் மிக்சடு கீரை விதைகளோ இல்லை துளசி விதை, திருநீற்று பச்சைங்கிற மாதிரி எது வேணுமாலும் அதை விதைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டராக ஓட்டை போட்டு என்ன செடி போடுறீங்களோ போட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. அதை எடுத்து நம்ம தனியாக வேறு இதில் போட்டுட்டு கூட பண்ணலாம். பாருங்கள், செடி அவரை இது மாதிரி தான் வைக்கிறேன். விரலில் ஒரு இன்ச்சு அளவுக்கு தாங்க குழி எடுத்து போடணும். அடுத்தது மேரிகோல்டு பாருங்கள், இதை விதைக்கலாம் அப்படின்னு இதை எடுத்தேன். ஃபஸ்ட்டு மண்ணில் எல்லாம் தூவி விட்டுட்டேன். தூவி விட்டதுக்கு அப்புறம் அதை மூடுற மாதிரி மண்ணும் போட்டு இது மாதிரி பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம கையை வச்சு அப்படியே கலக்கி விடணுங்க. மிக்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணி விட்டுட்டு லைட்டாக அப்படியே சமமாக மட்டம் தட்டி விட்டு திருப்பி அதை மூடுற அளவுக்கு மண் போட்டு மூடிவிட்டிங்கன்னா சூப்பராக நல்லா முளைச்சிக்குங்க. நான் இது மாதிரியே தாங்க எல்லாமே பண்ணுவேன். அதே மாதிரியா என்னென்ன நாற்றுகள் விடுறீங்க செடி வகையில் அது மாதிரினா இது மாதிரி பண்ணலாங்க. அடுத்தது நீங்கள் கீரை விதைகள் விதைச்சாலும் விதைச்சி விட்டு அப்புறம் சென்டராக வந்து நீங்கள் என்ன விதைகள் போடுறீங்களோ போடலாங்க. இப்போ பாவக்காய் போடுறீங்க போடலாம், புடலங்காய் போடுறதா இருந்தால் போடலாம், இல்லை செடி அவரை போடுறதா இருந்தால் போடலாம். போட்டதுக்கப்புறம் நான் மழை வர மாதிரி இருக்கிறதுனால இப்போ தண்ணி விட்டுட்டேன். மழை வர மாதிரி இருக்கிறதுனால இது மாதிரி கோணிப்பையை போட்டு மூடிட்டேன். நம்ம வெறும் கோணிப்பையை போட்டு மூடுனா மழை பெய்ய பெய்ய அந்த சாக்கை அழுத்தி அந்த குருத்து வந்து உடஞ்சி போயிடும். நம்ம செடி ரொம்ப ஃபால்ட் ஆயிரும். அதனால் மூடாக்கு போட சொன்னாங்கன்னு போட்டு குருத்து உடஞ்சி போயிருங்கிறதுனால குச்சி வச்சுக்கிட்டாங்க. நம்ம எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் அந்த சாக்கு வந்து கீழே அமுங்காமல் செடி மேலே போய் அழுத்தாமல் இருக்கிறதுக்காக குச்சி வச்சுக்கலாம். இல்லை இரும்பு கம்பி ஏதாவது இருந்தால் வச்சுக்கலாம். அது மாதிரி கீற்று மாதிரி கூட வச்சுட்டு நீங்கள் மூடாக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் இப்போ போடலாங்க. எல்லா காய்கறிகளுமே போடலாம். ஆனால் ரேரான வெரைட்டி விதைகள் வச்சுருக்கிறேன் அப்படின்னா ஒன்று ரெண்டு விதைகள் தான் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஆடிப்பட்டத்துக்கு போடுங்க. இல்லை என்கிட்ட நிறையா விதைகளே இருக்குது, இந்த டைமு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக போடலாங்க, கண்டிப்பாக வரும். நீங்கள் நிலத்துல கீழே தரையில் மாடி தோட்டத்தில் இல்லாமல் கீழே போடுறீங்க, கண்டிப்பாக போடலாங்க. அந்த இடத்த கொத்தி விடணுங்க. நல்லா கொத்தி விட்டு கிளறி விட்டு அவத்த ஒரு உரம் கம்போஸ்ட் உரமோ மாட்டு உரமோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் விதை போட்டு மூடி விட்டிங்கன்னா தான் நல்லா வருங்க. இருவுன மண்ணில் போய் குழி நோண்டுற மாதிரி நோண்டி போட்டிங்கன்னா இருவிக்கிட்டு வராது கீழே போடுறவங்க. ஆக நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் போடுங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதே மாதிரியா விதைகளை போட்டு விட்டு என்கிட்ட முள்ளங்கெல்லாம் பழைய ஸ்டாக் இருந்தது, இப்போ ஒரு வருஷமே ஆயிடுச்சு, முளைக்குமா முளைக்காதோ தெரில அப்படின்னு அதை நல்லா தூவி விட்டு அப்படியே மண்ணை போட்டு மூடிட்டேன். சப்போஸ் முளைச்சி வந்துச்சுன்னா கூட நம்ம அந்த க்ளவுடாக இருக்கிற டைமை பார்த்து, வெயில் இல்லாமல் இருக்கிறதா பார்த்து ஒரு ரெண்டு நாள் இல்லாமல் இருந்தால் போதுங்க. அந்த டைமில் அந்த நாற்றுகளை எடுத்து நம்ம வெவ்வேறு க்ரோ பேக்கில் நாலு நாள் வச்சுக்கலாம், ஒரு அடிக்கு ஒரு அடி க்ரோ பேக்கில். இதே மாதிரிங்க எல்லா வகையான செடி காய்கள் போடலாங்க. புளிச்சக்கீரை போடலாம், கொத்தவரங்காய் போடலாம், இல்லை பூச்செடிகள்லேயே கோழி கொண்டை கூட போடலாம். என்ன செடிகள் போடுறீங்களோ போடலாம், கொடிகளும் போடலாங்க. நீங்கள் ரேரான வெரைட்டியாக இருந்தால் மட்டும் ஆடி பட்டத்தில் போடுங்க. விதைகள் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால், அதிகமாக இருந்ததுன்னா இந்த பட்டத்துலேயும் போடலாம். போட்டால் கண்டிப்பாக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே விதை விதைக்க விதைச்சி திருப்பியும் அதை எப்படி மூடி வச்சு எப்படி வரதுன்னு பாருங்கள். முளைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் எல்லாமே எடுத்து விட்டுறலாங்க. வெயிலே இல்லை, க்ளவுடாகவே இருக்குது, மழை இல்லாதனால இருக்குது அப்படின்னா நீங்கள் மூடாக்கே போட தேவையில்லை. நீங்கள் தண்ணியை மட்டும் ஈரப்பதம் பார்த்து பார்த்து ஊற்றணுங்க. ரொம்ப ஊற்றிக்கிட்டே வரக்கூடாது, ஏன்னா விதைகள்லாம் சின்னதாக இருக்குங்க. நான் பாருங்கள், இது கீரை விதைகள்னு போட்டு தூவி விட்டதே பாருங்கள், இந்த வெயில்லையும் நல்லா சூப்பராக முளை முளைச்சி வந்திருக்கு நம்ம கோழி கொண்டை. ஓகே, நம்மக்கிட்ட விதைகள் வாங்கினாலும் சரி, இல்லை புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தாலும் மற்றவங்களாக இருந்தாலும் எல்லாருமே இந்த ஆடிப்பட்டம் சிறப்பாக அமையுங்க. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி போடுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.